அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினைத்திட்பம். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். எண்ணியபடி சொல்வது யாருக்கும் எளிது, ஆனால் சொன்னபடி செய்வதுதான் மிகவும் அரிது. எண்ணம், சொல், செயல் என்ற மூன்றிலும் சொல்வன்மையில் சொல்லிய வண்ணம் செயல் நிகழ்வதே வினைத்திட்பம் என்ற ஆறுமுகப் பெருமானே. மனம் வேறு, சொல் வேறு, செயல் வேறு என்று இருத்தல் கூடாது. அதிலும் மகான்களை உண்மையாக வழிபடும் அன்பர்களுக்கு இது போன்று இருப்பது சிறப்பு அல்ல. சொல்வதை விட செயல் அருமையாக இருக்க வேண்டும், அதுவே சால சிறந்தது என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். எதையும் எளிமையாக சொல்லிவிடலாம், சொன்னபடி செய்வது முடியாது சாதாரண மாந்தர்களால். தான் கூறிய கருத்துக்களின்படியே தானும் வாழ்ந்து காட்டினார்கள் மகான்கள். பிறருக்கு ஒன்றை கற்பிக்க விரும்பினால் முதலில் தான் அதை கற்று கடைபிடிக்க வேண்டும் என்று உண்மையை ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானிகள். அப்போதுதான் நாம் கூறும்போது பிறர் கேட்பார்கள். செயல் என்பது கடினமானது, அதனால் செயல் புரிபவனுக்கே பெருமை சென்றடைகிறது. சொல்லுக்கு வலிமை உண்டு. எப்போது? சொன்ன சொல் உண்மையாக செயலுக்கு வந்து அதனால் பலர் நன்மை அடையும் போது. சிந்தையில் உதித்ததை சொன்னவர், அதை செயலில் நிலைநாட்டியவர், தான் கடைபிடித்ததை தன்னை நாடி வருபவர்களுக்கெல்லாம் உபதேசித்தவர், சைவ நெறி, தவம், தர்மம் இவற்றின் பயனால் பேரின்ப பெருவாழ்வை பெற்ற கலியுகத்தின் வள்ளல் சுத்த ஞானி ஆறுமுக அரங்கமகா தேசிகராவார். வள்ளல் மலரடி சரணம் சரணம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.